மருத்துவர் ஐயா.
சமூக நீதி காவலர்.
மருத்துவர் ஐயா.
சமூக நீதி காவலர்.
மருத்துவர் ஐயா.
சமூக நீதி காவலர்.
மருத்துவர் ஐயா. சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா. சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா.
வாழ்கவே.
வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
மருத்துவர் ஐயா வாழ்கவே.
மருத்துவர் ஐயா வாழ்கவே.
மருத்துவர் ஐயா வாழ்கவே.
மருத்துவர் ஐயா வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
மருத்துவர் ஐயா வாழ்கவே.
மருத்துவர் ஐயா வாழ்கவே.
வாழ்நாள் முழுவதும், வாழ்நாள் முழுவதும்.
வாழ்நாள் முழுவதும், வாழ்நாள் முழுவதும்.
சமூக நீதிக்கு போராடும்.
சமூக நீதிக்கு போராடும்.
சமூக நீதி காவலர்.
சமூக நீதி காவலர்.
மருத்துவர் ஐயா வாழ்கவே.
மருத்துவர் ஐயா வாழ்கவே.
மருத்துவர் ஐயா வாழ்கவே.
மருத்துவர் ஐயா வாழ்கவே.
போராட்டம் எங்கள் போராட்டம். போராட்டம் எங்கள் போராட்டம். வன்னியர் சங்கம் சார்பிலே. வன்னியர் சங்கம் சார்பிலே.
வன்னியர் சங்கம் சார்பிலே.
போராட்டம் எங்கள் போராட்டம்.
போராட்டம் எங்கள் போராட்டம்.
போராட்டம் எங்கள் போராட்டம்.
போராட்டம் எங்கள் போராட்டம்.
பாமக நடத்தும் போராட்டம்.
பாமக நடத்தும் போராட்டம்.
மருத்துவர் ஐயா தலைமையிலே.
மருத்துவர் ஐயா தலைமையிலே.
மருத்துவர் ஐயா தலைமையிலே.
மருத்துவர் ஐயா தலைமையிலே.
தமிழ்நாடு முழுவதும் போராட்டம்.
தமிழ்நாடு முழுவதும் போராட்டம்.
சமூக நீதிக்கு போராட்டம்.
சமூக நீதிக்கு போராட்டம்.
தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே. போராட்டம் எங்கள் போராட்டம். போராட்டம் எங்கள் போராட்டம்.
போராட்டம் எங்கள் போராட்டம்.
சாதி வாரி கணக்கெடுப்பு. சாதி வாரி கணக்கெடுப்பு. உடனே நடத்து, உடனே நடத்து. உடனே நடத்து, உடனே நடத்து. வன்னியர்களுக்கு, வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு, 10.5 விழுக்காடு. இடஒதுக்கீடு, இடஒதுக்கீடு.
இடஒதுக்கீடு, இடஒதுக்கீடு.
காணல் நீராய் போய்விட்டதே. காணல் நீராய் போய்விட்டதே.
காணல் நீராய் போய்விட்டது.
கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை.
கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை.
கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை.
கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை.
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
வன்னியர் இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்து.
வன்னியர் இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்து.
வன்னியர் இடஒதுக்கீட்டை உடனே நடைமுறைப்படுத்து.
வன்னியர் இடஒதுக்கீட்டை உடனே நடைமுறைப்படுத்து.
காலம் தாழ்த்தாதே, காலம் தாழ்த்தாதே.
காலம் தாழ்த்தாதே, காலம் தாழ்த்தாதே.
காலம் தாழ்த்தாதே, காலம் தாழ்த்தாதே.
காலம் தாழ்த்தாதே, காலம் தாழ்த்தாதே.
உடனடியாக நடைமுறைப்படுத்து.
உடனடியாக நடைமுறைப்படுத்து.
உடனடியாக நடைமுறைப்படுத்து.
உடனடியாக நடைமுறைப்படுத்து.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
மருத்துவர் ஐயா வாழ்கவே.
மருத்துவர் ஐயா வாழ்கவே.
வழங்கிடு, வழங்கிடு. வழங்கிடு, வழங்கிடு. அனைத்து சாதி மக்களுக்கும், அனைத்து சாதி மக்களுக்கும் உரிய இடஒதுக்கீட்டை வழங்கிடு.
உரிய பங்கீடு வழங்கிடு.
உரிய இடஒதுக்கீட்டை வழங்கிடு.
உரிய ஒதுக்கீடு வழங்கிடு.
சாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு.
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 கர்நாடகாவில் நடக்குது. ஆந்திராவிலும் தெலுங்கானாவிலும் நடக்குது.
ஆந்திராவில் நடக்குது, தெலுங்கானாவில் நடத்தப்பட்டது, பீகாரில் நடந்தது, ஒடிசாவில் நடந்தது, தமிழ்நாடு மட்டும் நடத்தப்படாதா?
ஆந்திராவில் நடக்குது, தெலுங்கானாவில் நடத்தப்பட்டது, பீகாரில் நடந்தது, ஒரிசாவில் நடந்தது. தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் நடக்கவில்லை?
தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் நடத்தப்படவில்லை?
தமிழ்நாடு மட்டும் ஏன் நடக்கவில்லை?
தட்டி கழிக்காதே, தட்டி கழிக்காதே,
தட்டி கழிக்காதே, தட்டி கழிக்காதே.
தமிழக அரசே தட்டி கழிக்காதே, தட்டி கழிக்காதே, தட்டி கழிக்காதே,
தமிழக அரசே தட்டி கழிக்காதே, தட்டி கழிக்காதே, தட்டி கழிக்காதே.
தமிழக அரசே தட்டி கழிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
தமிழக அரசே தட்டி கழிக்காதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வன்னிய சமுதாயத்தை வஞ்சிக்காதே, வன்னிய சமுதாயத்தை வஞ்சிக்காதே, ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே,
வன்னிய சமுதாயத்தை வஞ்சிக்காதே, வன்னிய சமுதாயத்தை வஞ்சிக்காதே. ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே.
ஊமை ஜனங்களை ஏமாற்றாதே, ஊமை ஜனங்களை ஏமாற்றாதே, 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 வன்னிய சமுதாயத்தை ஏமாற்றாதே. விடமாட்டோம், விடமாட்டோம், தமிழக அரசை விடமாட்டோம். கொடுத்து விடு, கொடுத்து விடு, ஐயா கேட்கிறார், கொடுத்து விடு. இனம்
போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். சமூக நீதி போராளி, சமூக நீதி போராளி,
சமூக நீதி போராளி,
தமிழ் இன போராளி, மருத்துவர் ஐயா தலைமையிலே, மருத்துவர் ஐயா தலைமையிலே,
மருத்துவர் ஐயா தலைமையிலே
பாட்டாளி மக்கள் கட்சும், பாட்டாளி மக்கள் கட்சும்,
பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி,
வன்னியர் சங்கமும்,
வன்னியர் சங்கமும்,
வன்னியர் சங்கமும்,
வன்னியர் சங்கமும்
நடத்துகின்ற போராட்டம்,
நடத்துகின்ற போராட்டம்,
நடத்துகின்ற போராட்டம், தமிழகம் தழுவிய போராட்டம்.
நடத்துகின்ற போராட்டம்,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
எங்கே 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 எங்கே
எங்கே எங்கே எங்கே எங்கே
எங்கே எங்கே எங்கே எங்கே மண்ணின் மக்கள் வன்னியர்களுக்கு, மண்ணின் மக்கள் வன்னியர்களுக்கு எங்கே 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 எங்கே?
எங்கே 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 எங்கே? எங்கே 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 எங்கே?
சமூக நீதி எங்கே எங்கே?
சமூக நீதி எங்கே எங்கே?
சமூக நீதி எங்கே எங்கே?
சமூக நீதி எங்கே எங்கே?
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
உடனே கொடு, உடனே கொடு,
உடனே கொடு, உடனே கொடு.
கல்வியிலும் வேலையிலும்
கல்வியிலும் வேலையிலும்
10.5 விழுக்காடு,
10.5 விழுக்காடு,
10.5 விழுக்காடு,
10.5 விழுக்காடு.
இட பங்கீடு தனி ஒதுக்கீடு, இட பங்கீடு தனி ஒதுக்கீடு, சமூக நீதியை உடனே கொடு, உடனே கொடு, உடனே கொடு,
சமூக நீதியை உடனே உடனே கொடு, உடனே கொடு.
வன்னிய குல மக்களுக்கு,
வன்னிய குல
சமூக நீதியை உடனே கொடு.
சமூக நீதியை உடனே கொடு.
உடனே எடு, உடனே எடு.
உடனே எடு, உடனே எடு.
உடனே எடு, உடனே எடு.
உடனே எடு, உடனே எடு.
சாதி வாரி கணக்கெடுப்பை.
சாதி வாரி கணக்கெடுப்பை.
உடனே எடு, உடனே எடு.
உடனே எடு, உடனே எடு.
உடனே எடு, உடனே எடு.
உடனே எடு, உடனே எடு.